ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், முப்படை பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. என்ன சார் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SI Ultimateல ஃபிசிக்ஸில் இருக்கக்கூடிய, அதாவது இயற்பியல் இருக்கக்கூடிய வினாக்களை பற்றி நம்ம பார்க்கலாம். ஒரு 10 கொஸ்டின் பற்றி நம்ம கொஸ்டின் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? முதல் கொஸ்டின் பாருங்கள் sir. Which of the following ways changes in the momentum can be the achieved அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது உந்த மற்றும் கணத்தாக்கு கீழ்கண்ட கணத்தாக்கு விசை, அதாவது இம்ப்ளஸ் ஃபோர்ஸை பற்றி கேட்டிருக்காங்க. அதாவது கணத்தாக்கு விசை, இப்போ கணத்தாக்கு எந்த விதத்தில் தான் செயல்படலாம், எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்க்கலாம். முதல்ல பொருளினுடைய மோதல் கால மதிப்பு குறையும் போது அப்பொருள் மீது செயல்படும் கணத்தாக்கு விசையினுடைய மதிப்பு அதிகரிக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? என்ன சார் விஷயம் நம்ம பின்னாடி பார்க்கலாம், இருந்து பாருங்க. பொருளுடைய மோதல் கால மதிப்பு அதிகமாகும் போது கணத்தாக்கு விசையானது குறையும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி, என்ன சார் விஷயம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல அந்த கான்செப்டை முதல்ல புரிஞ்சுங்க. உந்தம்னா என்ன? முதல்ல சில லீனியர் மூமெண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உந்தம், முதல்ல உந்தம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சு வச்சுங்க. உந்தம் என்றால் என்ன சொல்லுவாங்க? பி அப்படின்னு சொல்லுவாங்க. உந்தம்ன்றது என்னன்னா ஒரு பொருளுடைய நிறை இன்ட்டு வெலாசிட்டி. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். வெலாசிட்டி திசை வேகம். அப்போது என்ன சார் உந்தம்னா என்ன சார்? ஒன்றுமே கிடையாது. இப்போ ஒன்றும் இல்லை சார், வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் நான் எடுத்துக்கிறேன். சரிங்களா? ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லப்பர் பந்து எடுத்துக்கணும்னு வச்சுக்கலாம். லப்பர் பந்து என்ன பண்ணேன்னா, நான் அதோடைய வெயிட் வந்து பார்த்துட்டுமே கம்மியாக இருக்கும். அதை தூக்கி நான் போகிறேன் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ், ஒரு அதோடைய வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அதோடைய திசை வேகமே போகும். ஒரு குறிப்பிட்ட தொலைவில் தான் விழும். அதுவே அந்த ரப்பர் பந்தை விட்டுட்டு நல்லா வந்து கார்க் பந்தோ எடுத்துக்கிறேன். சரி, அந்த கார்க் பந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்குது. நான் தூக்கி போடும்போது பார்த்தீங்கன்னா நல்லா போஸாகவும் போகுது. அப்போ அதோடைய திசைவேகம் என்பது பார்த்தீங்கன்னா நிறைக்கு ஏற்ற மாதிரி திசைவேகமானது ரொம்ப தொலைவு போய் வீது பால். அப்போ என்ன சார் சொல்ல வராங்க அப்படின்னா நிறை இன்ட்டு வெலாசிட்டியானதான் உந்தம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் கனமாக இருக்குன்னா அது ரொம்ப திசைவேகமாக வந்து நம்மளை தாக்கும். கனம் இல்லை அப்படின்னா கொஞ்சம் சுலோவாக படும். இப்போ லப்பர் பந்து படுச்சுன்னா கொஞ்சம் ரொம்ப மீடியமாக தான் வலிக்கும். அது கார்க் பந்து படுக்கும்போது என்ன சார் நடக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக வலிக்கும். அதான் உந்தம், வேற ஒன்றுமே கிடையாது, ஞாபகம் வச்சுங்க. சரி, கணத்தாக்கு விசைன்னா என்னப்பா? கணத்தாக்கு விசைனா ஒன்றும் இல்லை சார். இங்கே பாருங்க, கணத்தாக்கு விசையும் இந்த உந்த மாறுபாடும் சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில உந்த மாறுபாடு இதுவும் சமம்னு சொல்லுவாங்க. என்ன விஷயம் அப்படின்னா சார், ஒன்று சார், நம்ம கிரிக்கெட் மட்டை இந்த வீரர்கள்லாம் பார்த்துருப்பீங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ஸ்மேனுக்கும் அவருடைய இதுக்கும் சொல்ல ஃபீல்டிங் இருக்கும்போது அவருடைய பந்தானது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வருதுன்னு வச்சுங்க. அவருடைய கை வந்து என்ன சார் பண்ணா அப்படியே இப்படி வந்து டக்குன்னு பிடிக்கிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய கையானது என்ன பண்ணும், மோதலுடைய பரப்பு வந்து இந்த மோதும் காலம் என்பது குறையுது. சில ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து படுது, அவர் கையை வந்து ஒரு இழுத்தும் பிடிக்கல, ஸோ அப்படியே பிடிக்கிறார். படும்போது என்ன சார் அப்படின்னா அதிகமாக வலி ஏற்படும். அப்போ அந்த கணத்தாக்கு விசை அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அதே வந்து பார்த்தீங்கன்னா பந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வருது, அவர் கையை வந்து கொஞ்சம் பின்னோக்கி பிடிச்சி வச்சுக்கிறார். சரிங்களா? பின்னோக்கி இது பண்ணி என்ன பண்ணுறாருன்னா பிடிக்கிறார் அப்படின்னா அப்போ அந்த கணத்தாக்கு விசை பாருங்க, அந்த பொருளுடைய மோத கால மதிப்பு, அந்த மோதக்கூடிய காலம் வந்து கொஞ்சம் அதிகரிக்குது. அப்போ அதிகரிக்கும் போது அந்த கணத்தாக்கு விசை என்ன சார் ஆகும், கொஞ்சம் நம்மளுக்கு வலி குறையும், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ பந்தை பிடிக்கும் போது என்ன சார் பண்ணுவாங்க, நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா கொஞ்சம் இழுத்து பிடிப்பாங்க. அப்போ கணத்தாக்கு விசையானது குறையும். அப்போ இந்த பொருளுடைய மோத கால மதிப்பு குறையும் போது கணத்தாக்கு விசையானது அதிகரிக்கும். ரொம்ப பந்து வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து படுதுன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக வலி ஏற்படும். அந்த வலியை நம்ம குறைக்க என்ன சார் பண்ணுவோம், அந்த பந்தை கொஞ்சம் இழுத்து பிடிக்கும். அதப்போ கணத்தாக்கு விசையானது குறையும். அப்போ இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டு. சரிங்களா? விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுங்க.
சரிங்களா? இப்போ என்ன சார் சொல்ல வராங்க நீங்க பாருங்க. இதனுடைய இது கூட கேட்பாங்க, யூனிட்ஸ் கூட கேட்பாங்க. என்ன சார் பாருங்க, இப்போ வந்து நிறை அதனுடைய இது என்ன சொல்லுவாங்கன்னா கேஜி அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டா? கிலோகிராம். வெலாசிட்டி என்ன சார் சொல்லுவாங்க? மீட்டர் பர் செகண்ட். சரிங்களா? Metre per second. ஓகேங்களா? அப்போ இதனுடைய இதுவும் கேட்பாங்க, இதனுடைய யூனிட்ஸும் கேட்பாங்க. சார் வேற என்ன சார் கேட்பாங்க? இந்த கணத்தாக்கு விசையினுடைய வேறு வாய்ப்பு என்ன சொன்னா F into T, force into time. அப்போ என்ன சார் சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா நியூட்டன் செகண்ட் இப்படி கூட கேட்பாங்க எக்ஸாம்பிள். அதனுடைய யூனிட்ஸ் கூட நல்லா படிச்சுட்டு போங்க. அப்போ உந்த மாறுபாடுன்னா என்ன, இம்ப்ளஸ் ஃபோர்ஸ்னா என்ன, சரிங்களா? அது லீனியர் ஆஃப் மூவ்மெண்ட்னா என்ன, இம்ப்ளஸ் ஃபோர்ஸ்னான்றது நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. இந்த கான்செப்ட் தான், வேற ஒன்றுமே கிடையாது. கூற்று ஸ்டேட்மெண்ட் மாதிரி கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எஸ்ஐயில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த யூனிட்ஸ் வந்து கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. சரி, நல்லா படிச்சு வச்சு போங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்த மாதிரி கொஸ்டின் வந்து எப்பவுமே கேட்டுகிட்டே இருக்காங்க. சரிங்களா? பாருங்க, அதனுடைய அளவீடுகள் பற்றி கேட்குறாங்க சார். அதாவது துணை பன்மடங்குகள் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை பன்மடங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்ன சார் விஷயம் முதல்ல புரிஞ்சுங்க. இப்போ வந்து ஹெக்டானா என்ன சார் வரும் அப்படின்னு பார்க்கலாம். ஹெக்டா என்பது பார்த்தீங்கன்னா 10⁻² ஹெக்டான்றது 10⁻² அப்போ 4ல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. டெக்கா அப்படின்னா 10⁻¹ சரிங்களா? 4 3 சரிங்களா? அப்போ ஆன்சர் வந்து பி தான் வரும்போது முடிஞ்சு போச்சு. பிக்கோ அப்படின்னா என்னது? 10⁻¹² 10⁻¹² பெம்டோனா என்னது? 10⁻¹৫ ஓகேங்களா? அப்போ ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா பி தான் வரும். சரி, இதை தாண்டி வேற என்ன சார் கேட்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அங்கே பாருங்க, முதல்ல இந்த பாருங்க, டெக்கான்றது வந்து நான் சொல்லிட்டேன். டெக்கான்றது சரி, டெக்கா 10⁻¹ 10⁻² பார்த்துரும். சரி, 10⁻³ என்ன சார் வரும்? ஒன்றும் இல்லை, கிலோ. 10⁻³ என்னது? கிலோ. 10⁶ அப்படின்னா என்னது? மெகா அப்படின்னு சொல்லுவாங்க. மெகா அல்லது மில்லியன் அப்படின்னு சொல்லுவாங்க 10⁶. அடுத்து 10⁹, 10⁹ வந்து என்ன சார் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிகா அப்படின்னு சொல்லுவாங்க. ஜிகா. சரிங்களா? ஜிகா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து 10⁻¹² சரிங்களா? டெராபைட் அப்படின்னு சொல்லுவாங்க. டெராபைட். சரிங்களா? டெரா அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமானது. நீங்க தளபதி பாட்டு கூட கேட்டு டெராபைட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? மாதிரி 10⁻¹² 10⁻¹৫ என்ன சார் சொல்லுவாங்க? பீட்டா. கேப்சல்ல போடணும் பீட்டா. சரிங்களா? இது வந்து எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்பு. இதெல்லாமே பாருங்க ப்ளஸ் வேல்யூ. அது மைனஸ் வேல்யூ வரும்போது பாருங்களேன், 10⁻¹ டெசி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் சொல்லுவாங்க? டெசி, ஸ்மால் டி போடணும். சரிங்களா? டெசி. 10⁻²ன்றது சென்டி. சரிங்களா? சென்டி. ஓகேங்களா? 10⁻³ன்றது மில்லி. சரிங்களா? மில்லி. ஓகேங்களா? அடுத்து என்ன சார் வரும்? 10⁻⁶ சரிங்களா? என்ன பண்ணுவோம்? மைக்ரோ அப்படின்னு சொல்லுவோம். 10⁻⁶ என்ன சொல்லுவோம்? மைக்ரோ. அது 10⁻⁹ நானோ. சரிங்களா? அடுத்து 10⁻¹² நம்ம சொல்லிட்டோங்க பாருங்க, பிகோ. பெம்டோனா 10⁻¹৫. ஓகே, நல்லா போச்சு. இதில் உங்களுடைய விஷயம் எல்லாமே கேட்பாங்க. ஓகே, அதை தாண்டியும் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு படிப்பீங்க. சரிங்களா? அதை நீங்கள் படிச்சிருப்பீங்க, டிஎனோட விட்டம் படிச்சிருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 10⁻¹০. சரிங்களா? இதனுடைய வேல்யூலாம் கேட்பாங்க, நல்லா படிச்சுட்டு போங்க. ஓகேங்களா சார்? அப்போ வந்து என்னுடைய வேல்யூகள் எல்லாமே கேட்பாங்க, நல்லா படிச்சுட்டு போகணும். கொஞ்சம் தான் சார், கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க, கண்டிப்பாக ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க சார் அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். சரிங்களா? ராக்கெட்டில் பயன்படக்கூடிய தத்துவம் என்ன அப்படின்னு கேட்டுருக்காங்க. சார் ராக்கெட்டில் என்ன சார் தத்துவம் பயன்படும்? உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் நியூட்டனுடைய மூன்றாம் விதின்னு சொல்லுங்க. என்ன சார் விஷயம்னா ஒவ்வொரு போஸுக்கும் ஒரு எதிர்வினையானது உண்டு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த இதுக்கு வந்து பார்த்தா 100 பெயரும் இருக்குது. சார் எக்ஸாம்பிள் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. நேர்கோட்டு, சரிங்களா? நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி, உந்த அழிவின்மை விதி. இது எக்ஸாம்பிள் கேட்பாங்க சார். ரெண்டுத்தையுமே கொடுத்துட்டு ஏ அண்ட் பி ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்போ மூன்றாம் விதிக்கு என்ன சார் பேரு? நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி. ரொம்ப முக்கியமான ஒரு விதி. சரிங்களா? சார் என்ன சார் சொல்ல வராங்க? ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. ஒன்றும் இல்லை, நீங்கள் ராக்கெட்டினுடைய லான்ச்சர்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அதோட எரிபொருளானது கீழே எரிஞ்சிட்டு இருக்கும். அதுக்கு அதனுடைய ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய திசை வேகமானது உந்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி சென்று விடும். சரி, அப்போ ஒவ்வொரு ரியாக்ஷனுக்கும் எதிர் ரியாக்ஷன் உண்டு. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா சார் பாலை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிறான், ரப்பர் பாலை எடுத்துக்கிறான். இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுவர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த சுவரில் வந்து பார்த்தீங்கன்னா ஓங்கி அடிக்கிறான். ஓங்கி அடிக்கும் போது என்ன சார் நடக்குது? அதில் பட்டு திருப்பினா அது இப்படியே வருது. சரிங்களா? அவன் எந்த போஸ்ட் கொடுக்கணும் அந்த போஸ்ட்ல அது வெளியே வருது. அப்போ என்ன சார் வரும்னா இது எஃப்ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு போஸ்ட் எஃப்ஏவா போகுது, ஆப்போசிட் ரியாக்ஷன் வருது, அப்போ மைனஸ் பி. சரிங்களா? எஃப் மைனஸ் பி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒவ்வொரு இதுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்வினை உண்டு. சரிங்களா? அப்போ ஆப்போசிட் நம்ம பந்தை தூக்கி அடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தா திருப்பி நம்மளாலே வருது. அதான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. இதான் நியூட்டனுடைய மூன்றாம் விதி. அதனோட பேர் என்ன சார்? நேர்கோட்டு உந்து அழிவின்மை விதி அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா போச்சுக்கணும் சார். அடுத்து என்ன சார் சொல்லலாம்? நியூட்டனுடைய நிலைமை விதி. அதாவது முதல் விதி என்ன சொல்லுவாங்கன்னா நிலைமை விதி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் சொல்லுவாங்க? நிலைமம் விதி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் சொல்றாங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. ஒரு பொருள் வந்து ஓய்வு நிலையில இருக்கு அப்படின்னா சார் ஒண்ணுல சிம்பிளா எடுத்துக்கோ. சரிங்களா? ஒரு பால் இருக்கு, சொல்ல ஒரு இது மேல வச்சிருக்கேன். அந்த பால் வந்து பாத்தீங்கன்னா ஓய்வு நிலையில இருக்கு. அப்போ அந்த மீது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புறவிசை செயல்படாத வரை அது ஓய்வு நிலையிலேயே தான் இருக்கும். இதுதான் அவர் வந்து சொல்றாரு. என்ன சொல்றாங்க? அது நிலைம விதி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அது மீது எந்த ஒரு விஷயம் செயல்படலை, அப்போ அது ஓய்வு நிலையில தான் இருக்கும். அதான் நிலைமை விதி. ஓகேங்களா? வேற ஒரு ரீசனுமே கிடையாது. சரிங்களா? இப்போ வந்து கூட பார்த்தீங்கன்னா சார் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேருந்துல போயிட்டு இருக்கோம். பேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மூத்தாக ரன் ஆகிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீட் பிரேக் வருது. டக்குன்னு என்ன பண்ணுறா டிரைவர் என்ன பண்ணுறா, நம்ம ஒரு இயக்கத்தில் தான் இருக்கும். டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு என்ன பண்ணுறாரு, டக்குன்னு ஒரு ஸ்பீட் பிரேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணும்போது என்ன சார் நம்ம கொஞ்சம் முன்னோக்கி தள்ளப்படுவோம். சார் மீண்டும் என்ன பண்ணுறோம், பயனில மீன் வந்து நிற்கிறோமா பின்னோக்கி வரும்போது. அப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு புறவிசை செயல்படாத வரை இந்த பொருளானது ஓய்வு நிலையில தான் இருக்கும். தான் நிலைமை விதி. ஓகேங்களா சார்? அடுத்து பார்க்கலாம் நியூட்டனுடைய விதி என்ன சார் சொல்லுவாங்க? இரண்டாம் விதி என்ன சொல்லுவாங்க? விசைகளின் விதின்னு சொல்லுவாங்க சார். என்ன சார் சொல்லுவாங்க? விசைகளின் விதி. விசைகளின் விதி. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? என்ன சார் விஷயம் அப்படின்னு பார்க்கலாம். ஒன்றும் சார், ஒரு பொருள் இருக்கு. சரிங்களா? ஒரு பொருள் வந்து பார்த்தோன்னா ஒரு 10 கேஜில் இருக்குன்னு வச்சுங்க. சரிங்களா? அந்த 10 கேஜில் இருக்குன்னா ஓகே, நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு ஸ்டெமின் பவர் வந்து இருந்தால் மட்டும் தான் என்ன பண்ண அந்த 10 கேஜி தள்ள முடியும். இல்லைன்னா என்ன சார் பண்ண முடியும்? தள்ளவே முடியாது. சரிங்களா? அப்போ ஒரு பொருளுடைய அந்த மாஸ் இருக்கு தெரியுமா? மாஸ் இன்ட்டு வெலாசிட்டி. சரி, இது வந்து பார்த்தோன்னா உந்த விஷயம்னு சொல்லுவாங்க. சரி, அப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு பொருள் நம்ம நகர்த்தணும் அப்படின்னா அதுக்கு தேவையான பவர் நம்ம கிட்ட இருக்கும். சரிங்களா? அதான் என்ன சொல்லலாம், விசைகளின் விதி. அதுக்கான விசையானது நம்மளுக்கு தேவை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு 10 கேஜி இருக்குன்னா ஒரு சின்ன பையனை வச்சு தள்ள முடியுமா? தள்ள முடியாது. சரி, அதே வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய பையன் என்ன பண்ணுவான், அதுக்கு அதை விட அதிகமான போசம் வச்சிருப்பான், டக்குன்னு தள்ளி விடுவான். அப்போ விசைகளின் விதி. அப்போ விசைக்கு நேர்த்தகை தானே இருக்கு, இங்கே உந்தமானது இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
அப்போ விசைகளின் விதி அதை என்ன சொல்லுவாங்க. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். மூன்று விதிகளுடைய வேறு பெயர்கள் எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? நியூட்டனுடைய மூன்றாம் விதி இன்னொரு பேர் எது? நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நியூட்டன் முதல் விதி என்பது நிலைமை விதி. நியூட்டனுடைய இரண்டாம் விதி என்பது விசைகளின் விதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு பொருளை நகர்த்தணும் அப்படின்னா அங்கே ஒரு விசை தேவைப்படுது, அதாவது ஒரு போர்ஸ் தேவைப்படுகிறது. அதான் நான் சொல்றேன் விசைகளின் விதி அப்படின்னு சொல்றாங்க. நல்லா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்த கொஸ்டின் சார் ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின் தான், பார்க்கலாம். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே சராசரி தூரம் என்ன அப்படிங்கிறாங்க. சார் என்ன சார் சராசரி தூரம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல சார் இங்க பாருங்க, பூமி சூரியன் சரிங்களா? இதனுடைய சராசரி தூரம் ஒன்றும் இல்லை. இப்போ வந்து பார்த்தோன்னா இங்கே சூரியன் வச்சுக்குவோம் சரிங்களா? இது வந்து பார்த்தோன்னா எர்த்து சரிங்களா? சராசரி தூரம்ன்றது என்னது தானே, ரெண்டுத்துக்கும் கொடுக்கான சராசரி தூரம் சரிங்களா? இதான் சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா சராசரி தூரம் வந்து பார்த்தீங்கன்னா இது எர்த்துன்னு வச்சுக்குவோம். சராசரி தூரம்னா சொல்லலாம் 1.9 1.9.6 சரிங்களா? 6 கிலோமீட்டர் அப்படின்னு வரும். சரி, million kilometre, sorry million kilometre வரும். இதனா சார் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட சராசரி தொலைவு என்பது வானியல் அலகுன்னு சொல்லுவாங்க. என்ன சார் சொல்லுவாங்க? ஆஸ்ட்ரோனமிக் யூனிட்கள் சரிங்களா? ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை என்ன சார் பண்ணுவாங்க எக்ஸாம்பிள் கேட்பாங்க. அதோட வேல்யூ பாருங்க, 149.6 மில்லி எப்படி சார் எழுதலாம்? 10⁶ எழுதலாம், மெகா 10⁶ எழுதலாம். கிலோமீட்டர் வந்து மீட்டராக கன்வெர்ட் பண்ணுவோம் 10⁴ மீட்டர் அப்படின்னு வரும். சரிங்களா? இதை இன்னும் நான் மாடிஃபிகேஷன் பண்ணுறேன் பாருங்க. 10⁹ ஆயிடுச்சா? 0.6 இன்ட்டு 10⁹ மீட்டர் அப்படின்னு இருக்கு சரிங்களா? 10⁹ மீட்டர் இருக்குல்ல, இதை என்ன பண்ணலாம்? 1 2 தான் 10⁹ சரிங்களா? இது ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு 2 மீட்டர் தள்ளுறேன். 2 பாயிண்ட் தள்ளும் போது என்ன சார் ஆகும்? இங்கே 10 பவர் இந்த 2ன்றது இங்கே மேலே ஆட் ஆகும் சரிங்களா? 96 இன்ட்டு 10⁻¹¹ மீட்டர் சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சரிங்களா? அப்போ வானியல் அலகுன்றது என்ன சார் கேட்பாங்க எக்ஸாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.496 இன்ட்டு 10⁻¹¹ மீட்டர்ன்றது மறக்கவே கூடாது சரிங்களா? ஓகேங்களா சார்? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வானிலை அலகு சரியா முடிஞ்சிச்சு. அடுத்து பாருங்க, இந்த ஒளி ஆண்டு அப்படின்னு என்ன சார் சொல்லுவாங்க? இதோட யூனிட் ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒளி ஆண்டு என்னப்பா? ஒன்றும் இல்லை சார், ஒளினா என்ன சார்? என்னது ஒளினா வெளிச்சமா? வெளிச்சம் தான். அந்த ஒளி வெளிச்சமானது வெற்றிடத்துல வந்து பரவக்கூடிய ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு தூரம் வந்து டிராவல் ஆகும் அதை சொல்றதுதான் ஒளியாண்டு. இது என்ன சார் சொல்லுவாங்க? எப்படி கால்குலேட் பண்ணால் அதனுடைய திசை வேகம் உங்களுக்கு தெரியும், 3 இன்ட்டு 10⁸ சரிங்களா? அதனுடைய இது தெரியும் சரிங்களா? 3 இன்ட்டு 10⁸ன்றது அதனுடைய வெலாசிட்டி, திசை வேகம் சரிங்களா? அப்போ ஒரு ஆண்டுக்குள்ள கடக்கணும் வெற்றிடத்தில். அப்போ என்ன சார் பண்ணுவாங்க? 365 இன்ட்டு ஒரு நாள் வந்து 24 மணி நேரம், அதில் 60 நிமிடம் 60 செகண்ட் சரிங்களா? இன்ட்டு சரிங்களா அந்த 3 இன்ட்டு 10⁸ இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் நீங்கள் பெருகினீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வேல்யூ வரும். என்ன சார் வரும் அப்படின்னு பாருங்க, 9.46 இன்ட்டு 10⁻¹⁵ மீட்டர் சரிங்களா? ரொம்ப முக்கியமானது. இது வந்து கிலோமீட்டரில் கூட கன்வெர்ட் பண்ணி கேட்பாங்க சார். அப்படி நீங்கள் பண்ணலாம், 9.46 இன்ட்டு 10⁻¹² கிலோமீட்டர் சரிங்களா? மறக்கவே கூடாது. என்னுடைய வேல்யூலாம் ரொம்ப முக்கியமான ஒரு வேல்யூ சரிங்களா சார்? அப்போ வந்து ஒளியாண்டு அப்படின்னு கேட்டாங்கன்னா 9.46 இன்ட்டு 10⁻¹² கிலோமீட்டர் என்றது மறக்கவே கூடாது சரிங்களா? அப்போ ஒளியாண்டு என்பது ஒரு ஒளியானது ஒரு வெற்றிடத்தில் எவ்வளோ தூரம் டிராவல் ஆகும், ஒரு வருஷத்துல எவ்வளோ தூரம் டிராவல் ஆகுன்றதா சொல்றது தான். ஓகேங்களா சார்? அடுத்து இந்த விண்ணியல் ஆரம் அப்படின்னு சொல்லுவாங்க, பார்செக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க சரிங்களா? இது என்ன சார் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன்றும் இல்லை சார், சூரிய மண்டலம் இருக்குது, சூரிய குடும்பம் இருக்குது. இப்போ சூரியனுக்கு குடும்பத்திற்கு அப்பாற்பட்டு உள்ள விண்கலங்கள், சாரி விண்மீன்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய தூரத்தை அளக்க பயன்படுது தான் இந்த விண்ணியல் ஆரம் சரிங்களா? அதாவது சூரியன் இருக்கு, சூரிய குடும்பத்திற்கு அப்பால் உள்ள விண்கற்கள் அல்லது விண்மீன்களை தூரத்தை கணக்கிட பயன்படுதான் இந்த விண்ணியல் ஆரம். இதனுடைய அளவு என்பது 3.08 into 10 power 16, 10 power 16, சரிங்களா, மீட்டர். ரொம்ப முக்கியமான விஷயம். சில 8 அப்போ 16 ஞாபகம் வச்சுங்க, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்போ டோட்டலாக ஞாபகம் வச்சுங்க சார், என்னுடைய வேல்யூ எல்லாமே கேட்பாங்க சார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விண்ணியல் ஆரம்னா என்ன, சரிங்களா, ஒளியியல் ஆண்டுனா என்ன, வானியல் அலகுன்றதுன்னு தெரிஞ்சிச்சு. அப்போ வானிலை அலகு என்பதுனா இடைப்பட்ட தூரத்தை பற்றி சொல்றது. அதுவே வந்து ஒளி ஆண்டு வந்து ஒளி வந்து டிராவல் பண்ற எவ்வளவு தூரம் டிராவல் பண்ணுறது அதை பற்றி சொல்றது. விண்ணியல் ஆரம் என்பது சூரிய குடும்பத்துக்கு அப்பால் இருக்கக்கூடிய விண்கற்கள் வந்து எவ்வளவு தூரத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறது. ஓகேங்களா? அப்போ எல்லாமே மீட்டர்ல தான் வரும்ன்றதை மறக்கவே கூடாது. ஓகேங்களா? சரி, ஓகே சார், நம்ம அடுத்த கொஸ்டின் போமா சார்? அடுத்த கொஸ்டின் பாருங்க, ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். இதுல வந்து பார்த்தா ஏகப்பட்ட குழப்பங்கள் நமக்குள்ள தோன்றும். உங்க பாருங்க, பால்வெளி, சரிங்களா, பால்வெளி திரள்களுக்கு அருகாமையில் இருக்கும் விண்மீன் எது? அதாவது மில்கி வே கேலக்சி பக்கத்துல இருக்கக்கூடியது எதுன்னு கேட்குறாங்க சார். எதுனா ஆண்ட்ரோமேடா தான் இருக்கும். சரிங்களா? நல்லா போச்சுணும். உங்களுக்கே தெரியும் சார், மில்கி வே கேலக்சிக்குள்ள தான் சூரியன் இருக்கு, சூரிய குடும்பம் இருக்கு சார். உங்களுக்கு மில்கி வே கேலக்சி என்பது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சுமார் 40 பில்லியன் அளவுக்கு வந்து பார்த்தோம்னா விண் சொல்லுவாங்க, விண்மீன்களை கொண்டுள்ளதுன்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு விண்மீன் தான் சூரியன். சரிங்களா? அப்போ அது ஆண்ட்ரோமேடா என்பதுதான் பால்வெளி விண்மீன்களுக்கு அருகில் உள்ளது. சரிங்களா? இங்கே பாருங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் சார். இந்த ஆல்பா சென்டார்ன்றது என்னப்பா? எக்ஸாம்பிள் நல்லா கேட்பாங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இங்க பாருங்க, பூமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விண்மீன் எதுனா சூரியன். சரிங்களா? சூரியன். இந்த சூரியன் இருக்கு பாத்தீங்களா, அந்த சூரியனுக்கு அடுத்தாற் போல் இருப்பது அந்த ஆல்பா சென்டார். சரிங்களா? ஆல்பா சென்டார். சரிங்களா? அப்போ எக்ஸாம்பிள் கேட்பாங்க, பூமிக்கு அதாவது சூரியனுக்கு அடுத்தாற் போல் உள்ள நமக்கு அதாவது பூமிக்கு பக்கத்துல சூரியன், சூரியனுக்கு அப்பால் இருப்பது ஆல்பா சென்டார் என்ற விண்கல். ஓகேங்களா சார்? அடுத்து இந்த பிராக்சிமா சென்டார் என்னன்னாப்பா, இது எங்க சார் இருக்கும்? ஒண்ணு இல்லை, இப்போ சூரிய குடும்பம் இருக்கு. சரிங்களா? சூரிய குடும்பம் என்றாலும் உங்களுக்கு தெரியும், அதில் வந்து பார்த்தோன்னா 8 கோள்கள் இருக்கு, அதில் சிறு கோள்கள் இருக்கு, விண்கோள்கள் இருக்கு, எல்லாமே நீ படிச்சிருப்பீங்க. அதுக்குடைய பக்கத்துல இருக்குது, சூரிய குடும்பத்துக்கு பக்கத்துல இருக்குது எதுனா இந்த பிராக்சிமா சென்டார். சரிங்களா? எக்ஸாம்பிள தெளிவா ஞாபகம் வச்சுட்டு போங்க சார். பால்வெளி திரளுக்கு அருகாமையில் இருக்குன்னா ஆண்ட்ரோமேடா. சரிங்களா? அதுவே பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருகில் இருப்பது சூரியன், சூரியனுக்கு அடுத்தாற் போல விண்திரள் எதுனா ஆல்பா சென்டாரி. அதுவே பிராக்சிமா சென்டாரி வந்து சூரிய குடும்பம், அந்த சூரிய குடும்பத்திற்கு பக்கத்துல, பூமிக்கு பக்கத்துல சூரிய குடும்பத்துக்கு பக்கத்துல இருக்குது எதுனா இது இந்த பிராக்சிமா சென்டாரி. மறக்கவே கூடாது. ஓகேங்களா? அப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பால்வெளிக்கு அருகில் இருப்பது ஆண்ட்ரோமேடா. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, சிறு கோள்கள் எந்த கோள்களுடைய சுற்றுப்பாதைகளுக்கு இடையில் இருக்கும் அப்படின்னு கேட்கறாங்க. அதாவது ஆர்பிட்ஸ் ஆஃப் the asteroids எதுக்குள்ள இருக்கும் அப்படின்னு கேட்கறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுட்டு போனோம். சிறு கோள்கள் அப்படின்னு இருந்தாவே எதுக்குள்ள இருக்கும் அப்படின்னா செவ்வாய் மற்றும் வியாழனுக்கு இடையில தான் இருக்கும். சரிங்களா? செவ்வாய் மற்றும் வியாழனுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஒரு கோள் ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான். இந்த சென்டரில் தான் அந்த சிறு கோள்களே இருக்கும். சிறு கோள்களே ரொம்ப பெருசு எதுன்னு கேட்பாங்க, செரஸ். சரிங்களா? ரொம்ப முக்கியமானது செரஸ். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் சார். அடுத்துனா சார் இங்க பாருங்க, இந்த செவ்வாய் கோளுடைய துணைக்கோள்கள் எத்தனைன்னு கேட்பாங்க. எத்தனை கோள்கள் சார் இருக்கு? 2 கோள்கள் இருக்கு. சரிங்களா? 2 கோள்கள், 2 துணைக்கோள்கள் இருக்கு. சரிங்களா? அந்த 2 துணைக்கோள்கள் என்ன சொன்ன டீமோஸ், என்னது டீமோஸ், போபோஸ்.
போப்போஸ் ரெண்டு துணைக்கோள்கள் இருக்கும். இந்த வியாழனில் வந்து பார்த்தோன்னா 65+ போயிடுச்சு, 65 மேலே போயிருக்கு. ஏன்னா சனிக்கும் வியாழனுக்கும் வந்து பார்த்தோன்னா அதிகமான துணைக்கோள் இருக்குது. இதில் கேனிமீடுன்னு ஒரு துணைக்கோள் இருக்குது. என்ன சார் இருக்குது? கேனிமீடு வியாழனில். இந்த துணைமீடு வந்து பார்த்தோன்னா சூரிய குடும்பத்திலேயே மிகப்பெரிய அந்த துணைக்கோள் என்று சொன்னால் இந்த கேனிமீடு தான். சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு பெரிய துணைக்கோள், மறக்கவே கூடாது. அப்போ சிறுகோள்கள் எங்கே இருக்குன்னா செவ்வாய்க்கும் வியாழனும் இருக்கும், சென்ட்ரல் இருக்குன்றது மறக்கவே கூடாது. ஓகேங்களா சார்? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமான ஒரு, சரிங்களா? எல்லாமே முக்கியமான கொஸ்டின் தான், பார்க்கலாம். முதலில் மனிதனை நிலவில் தரையிறங்க செய்ய திட்டம் என்ன? அதாவது mission of the man landing mission of the moon. சரிங்களா? என்னன்னு கேட்குறாங்க. என்ன சார் விஷயம்? ரெண்டு ஆப்ஷனுக்குள்ள வந்து நிற்கலாம் நம்ம. ஒன்று அப்போலோ 11 ஒன்று, அப்போலோ 8 1, இது ரெண்டுத்துக்கும் வந்து நிற்க முடியும். என்ன விஷயம்னா அது ரெண்டு விஷயமே ஒரு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான். இங்கே பாருங்க, ரெண்டுமே பண்ணது யாருன்னா நாசா தான் பண்ணாங்க. நாசா, சரிங்களா? அதாவது அமெரிக்காவுடைய விண்வெளித்துறை தான் பண்றாங்க. என்ன சார் அவங்க நிறைய திட்டங்கள், ஒரு 17 திட்டங்கள் மேலே மேற்கொள்றாங்க. ஃபர்ஸ்ட் நிலவை போயிட்டு சுற்றி வரணும், நிலவை போய் சுற்றி பார்க்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்றது எதுனா அப்போலோ 8. சரிங்களா? அதாவது மனிதனை நிலவுக்கு சென்று அந்த நிலவை சுற்றி பார்க்கணும். சரிங்களா? சுற்றி பார்ப்பதுக்கு, சரிங்களா? சுற்றி பார்ப்பதுக்கு அப்போலோ 8. சரிங்களா? 8 போடுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? சுற்றி பார்க்கணும், 8 போட்டால் தான் உங்களுக்கு வண்டி லைசன்ஸே கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ 8ன்றது சுற்றி பார்க்கறதுக்காக மட்டும்தான். அப்போ ஓகே, தரை இறங்கணும். அந்த தரை இறங்குறதுனா சொல்றாங்கன்னா அப்போலோ 11. சரிங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம். இதெல்லாம் சொல்லுவாங்கன்னா நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர் தான் வந்து நிலவில முதல் முதல்ல கால் வைத்திருப்பார். நீல் ஆம்ஸ்ட்ராங். சரிங்களா? இவர் தான் நிலவில் முதல் முதல் 3 பேர் போயிருப்பாங்க சார். இருந்தாலும் நீல் ஆம்ஸ்ட்ராங் தான் நிலவில் கால் முதல் முதல்ல பதித்திருப்பார். அப்போ 11 நான் மறக்கக்கூடாது. அப்போ சுற்றி பார்க்கறதுக்கு என்ன, சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அப்போலோ 8. அப்போலோ 11 பார்த்தீங்கன்னா நிலவுக்கு போய் என்ன பண்ணுவாங்க, தரை இறங்கி, சரிங்களா? தரை இறங்கப்பட்டது. முதலுடைய கால், அதாவது மனிதனுடைய கால் தடம் பட்டது, நீல் ஆம்ஸ்ட்ராங்குடைய கால் தடம் தான் பட்டது, மறக்கவே கூடாது. ஓகேங்களா சார்? அப்போ என்ன சார் கேட்டாங்க, முதல் முறையில் மனிதனை நிலவில் தரை இறங்கி செய்த திட்டம் தானே. அப்போ அப்போலோ 11. சரிங்களா? மறக்கவே கூடாது. ஓகேங்களா? சரி, ஓகே சார். அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்த கொஸ்டின் பாருங்க, ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் தான். சரிங்களா? பாருங்க, வெர்னியர் அளவினுடைய மீச்சிற்றளவு என்ன, லீஸ்ட் கவுண்ட் என்னன்னு கேட்குறாங்க. சரி, உங்களுக்கே தெரியும், ஒரு கருவி என்றால் அது வந்து எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய எந்த எவ்வளோ எவ்வளோ கம்மியான வேல்யூ வந்து அது கவுண்ட் பண்ணாதான் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய மீச்சிற்றளவுன்னு சொல்லுவாங்க. இதனுடைய கால்குலேஷன் வந்து பண்ணுவாங்க சார். என்ன சார் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெர்னியர் அளவினுடைய மீச்சிற்றளவு அப்படின்னா அதனுடைய ரொம்ப மிதமான இது வந்து பார்த்தீங்கன்னா 1 mm தான். சரிங்களா? அதில் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 10 பிரிவுகள் இருக்கும். சரிங்களா? அப்போ என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் என்ன வரும் பாருங்க, 0.1 மில்லி மீட்டர்ன்றது தான் ஆன்சர். இது வந்து டிவைட் பண்ணலாம். சரிங்களா? இதை வந்து நம்ம சென்டிமீட்டராக மாற்ற போகிறேன். சென்டிமீட்டராக மாற்றினா என்ன பண்ணுவேன், 0.01 சென்டிமீட்டர். சரிங்களா? அதில் ஆப்ஷன்ஸ் வந்து பார்க்கும்போது என்ன சார் இருக்கு பாருங்க, 0.01 சென்டிமீட்டர் என்ன இருக்கா, இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? அப்போ இது வந்து சொல்லிட்டேன். அதே மாதிரி திருகு எடுத்துக்கணும்.
திருகு அளவின்னு படிச்சிருப்பீங்க. சரிங்களா? இந்த திருகு அளவில் என்ன சார் நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 mmன்றது ஒரு நார்மலான ஒரு ரேஞ்ச் தான். அதோட பிரிவுகளோட எண்ணிக்கை என்ன சொல்லுவாங்கன்னா 100. அதோட பிரிவுகள் எண்ணிக்கை எவ்வளோ? 100 வந்துட்டு டிவைட் பண்ணும். அப்போ பண்ணும்போது என்ன சார் வரும் அப்படின்னு பாருங்க, 0.001 mmன்றது சொல்லலாம். இதை வந்து நம்ம பார்த்தோம்னா சென்டிமீட்டருக்கு மாற்றணும். என்ன பண்ணுவோம்? திருப்பி இன்னொரு ஜீரோ ஆட் பண்ணி என்ன பண்ணுவோம்? இது பண்ணுவோம். ஓகேங்களா? அப்போ ரெண்டுமே ஞாபகம். திருகு அளவிக்கு என்ன மீச்சிற்றளவு, வெர்னியருடைய அளவுக்கு என்ன மீச்சிற்றளவுன்னு ஞாபகம் வச்சு. மீச்சிற்றளவுனா ஒன்றும் கிடையாது, அது எந்த அளவுக்கு கம்மியான வேல்யூவை வந்து கவுண்ட் பண்ணும், அதாவது அளக்குன்றது தான் சொல்றது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்து நெப்டியூன், அதாவது சூரியனிலிருந்து டேஷ் தொலைவில் உள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? நெப்டியூன் என்பது எவ்வளோ சார் வானியல் அளவுக்கு தொலைவில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனிலிருந்து 30 வானியல் தொலைவு தொலைவில் இருக்குது. ரொம்ப முக்கியமான ஒரு இன்சிடென்ட். ஓகேங்களா சார்? அடுத்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமானதெல்லாம் சொல்ல முடியாது, சும்மா ஒரு உங்களுக்கு பேசிக்காக கேட்கலாம். ஆனால் போன எஸ்ஐலே கேட்டாங்க, ஒரு மில்லியன் என்ன, சில பில்லியன் என்னன்னு கேட்டாங்க. அது மாதிரி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? முதல்ல பார்க்கலாம். ஒரு கிராம் சார், ஒரு கிராம்னா என்னப்பா, எவ்வளோப்பா வரும் ஒரு கிராம்? ஒரு கிராம்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், 1000 கிராம் சேர்ந்தது தான், 1000 கிராம் சேர்ந்ததான் ஒரு கிலோ. கரெக்டா? அப்போ வந்து இங்கே கிலோன்னு ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா சார் ஒரு அங்கே பாருங்க, கிராம் அப்படின்னா 1/1000. அப்படி பண்ணும்போது என்ன சார் வரும்? மேலே கொண்டு போகும்போது 0.001 சரிங்களா, கேஜி. சரிங்களா? சாரி, கேஜி தான் வரும். ஓகேங்களா? அப்போ 0 பாயிண்ட். அப்போ என்ன சார் வரும் பாருங்க, இதான் வரும். ஓகேங்களா? அப்போ 4 என்ற ஆன்சர் ரெண்டு இடத்துல இருக்குது. அது ஒரு மில்லி கிராம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மில்லி கிராம் என்ன சார் வரும்? ஒன்றா திருப்பி ஒரு 3 சைடு தள்ளி வை. சில மில்லியன் என்ன எவ்வளோ? 10⁻³. அப்போ என்ன சார் வரும்? இன்னும் 3 சாணம் தள்ளி புள்ளி வரும். அப்போது 0.000001 கேஜி. சரிங்களா? அப்போ என்ன சார் வந்து பாருங்க, இதான் வரும். சரிங்களா? அப்போ இது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்களே கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. சரிங்களா? பார்த்துங்க. அடுத்து ஒரு குவிண்டால். அப்படி குவிண்டால்லாம் என்னப்பா? 1000 கிலோ. சரிங்களா? அடுத்து ஒரு மெட்ரிக் டன் என்ன சார் வரும்? 10 குவிண்டால் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குவிண்டால்ன்றது பார்த்தீங்கன்னா 100 கிலோகிராம். அப்போ மெட்ரிக் டன்னா எவ்வளோ வரும்? 1000 கிலோகிராம். சரிங்களா? 1000 கிலோகிராம். அப்போ 1000 கிலோகிராம் என்ன பண்ணலாம்? நம்ம இது பண்ணும்போது என்ன வரும்? 10 குவிண்டால் முடிஞ்சு போச்சு. சரிங்களா? அப்போ இந்த ஆன்சர் கீ வந்து பார்க்கும்போது என்ன சார் 4321. சரிங்களா? ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா டி. சரிங்களா? டி தான் அதுக்கான ஆன்சர். பார்த்துங்க சார். வேற என்ன சார் கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க, அதெல்லாம் எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நல்லா பார்த்துங்க. இந்த விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ பார்த்துங்க சார். வேற என்ன சார் கேட்பாங்க யூனிவர்ஸ், அதாவது அண்டமுதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக சார் சொல்லலாம் அப்படின்னு பாருங்க சார். முதல்ல 1961-2 இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும் விக்ரம் சாராபாய் அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு விண்வெளி ஆராய்ச்சிக்கான, அதாவது விண்வெளி ஆராய்ச்சிக்கான ஒரு இந்திய குழு இருந்தது. சரிங்களா? என்ன சார் இருந்தது? ஒரு இந்திய குழு இருந்தது இல்ல? அது என்ன சொல்லுவாங்கன்னா இன்காஸ் பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்காஸ் பார். சரிங்களா? இன் சார் நல்லா ஞாபகம் வச்சுங்க, இன்காஸ் பார்.
அப்படின்னு ஒன்று இருந்தது. சரிங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி அமைக்கப்பட்டதான் 1969 இஸ்ரோ உருவாக்கப்பட்டது. சரிங்களா? இதோட தலைமையிடம் என்பது எங்கே சார் இருக்கு? பெங்களூர்ல இருக்கு. இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாம தலைவராக இப்போ சோமநாத் இருக்கார். அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். சரி, அடுத்து சார் என்ன சார் விஷயம் பண்ணாங்க அப்படின்னு பார்க்கும்போது 1975 தான் நம்ம முதல் முதல்ல ஆரியப்பட்டா என்ற ஒரு இதுவை நம்ம செலுத்துறோம். ரொம்ப முக்கியமானது கொஸ்டின். சரிங்களா? ஆரியப்பட்டா விண்கலம் முதல் முதலாக செலுவது ரஷ்யாவிலிருந்து செலுத்தப்பட்டது. அடுத்து 1980 ரோஹிணி. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ரோஹிணி 1. சரிங்களா? இது வந்து பார்த்தோம்னா SLV3 என்ற ஒரு ஏவுதளத்தின் மூலமாக செலுத்தப்பட்டிருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் 1980. சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்கறது நான் நிறைய வாய்ப்பு இருக்கு. அதை தாண்டும் வந்து பார்த்தோம்னா நிறைய விண்வெளி திட்டங்கள்லாம் இருக்கு சார். அதை கூட கேட்பாங்க. இங்க பாருங்க, முதல் முதல்ல சார் உங்களுக்கே தெரிந்த விஷயங்கள் தான். சரிங்களா? முதல்ல 2000 சரிங்களா 8 இந்த காலகட்டம் சரிங்களா என்பது சந்திராயன் 1. என்ன சார் இது? சந்திராயன் 1. இது வந்து கேட்குதான் வாய்ப்பு. இதனுடைய இயக்குனர் யாருப்பா? மயில்சாமி அண்ணாதுரை. யார் சார் இது? மயில்சாமி அண்ணாதுரை. அண்ணாதுரை. சரிங்களா? வந்து வந்து பார்த்தா தமிழகத்தை சேர்ந்த ஒரு ஆள். சரிங்களா? மயில்சாமி அண்ணாதுரை. அடுத்து பாருங்க சார், 2013. சரிங்களா? மங்கள்யான். சார் மங்கள்யான் யாருன்னா அருணன். 2013 மங்கள்யான் வந்து யாருன்னா அருணன் சுப்பையா. அருணன் சுப்பையா. அருணன் சுப்பையா. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். சரிங்களா? சார் அடுத்து சார் இவங்க 2013 செலுத்திருப்பாங்க. 2014 தான் வந்து அடைஞ்சிருக்கும் செவ்வாய். சரிங்களா? மங்கள்யான் செவ்வாய் ஆறு செய்வது. அடுத்து பாருங்க சார், 2019 இந்த காலகட்டம் என்பது சந்திராயன் 2. சந்திராயன் 2. சரிங்களா? ரொம்ப முக்கியமானது. இதில் யார் சார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் சார் இருந்திருப்பாங்க? சரிங்களா? வனிதா. சரிங்களா? வனிதா முத்தையா வனிதா. சரிங்களா? அவங்க தான் இருந்திருப்பாங்க. அதை ஞாபகம் வச்சு. இதுவும் தமிழர் சேர்ந்தவன் தான். இவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். அடுத்து சார் இப்போ ரீசெண்டாக 2023 சரிங்களா சந்திராயன் அமைச்சிருப்பாங்க. சந்திராயன் 3 யாருன்னா வீரமுத்துவேல். யார் சார்? வீரமுத்துவேல். வீரமுத்துவேல் இருந்திருப்பாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு ஆள். சரிங்களா? அவர் பத்தி ஞாபகம் வச்சுட்டு போங்க சார். வேற என்ன சார்? அந்த ஆதித்யா L1 ரொம்ப முக்கியமானது. ஆதித்யா L1. Aditya L1. சரிங்களா? இது யார் சார் அப்படின்னு பார்த்தா நிகர் சாஜி. இவங்களும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் சார். அப்போ நம்ம பார்த்த எல்லாருமே பாருங்களா தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். தமிழினுடைய பெருமையை வந்து பார்த்தோன்னா இது பண்ணியிருக்காங்க. இதுவும் வந்து 2023 தான். சரிங்களா? இது வந்து சூரிய மண்டலத்துடைய புறப்பரப்பு மண்டலம் இருக்கு பார்த்தீங்களா, அதை ஆய்வு செய்ததாக தொடங்கப்பட்ட ஒரு இதுதான். நல்லா ஞாபகம் வச்சுட்டு போனோம். ஓகேங்களா சார்? இதை தாண்டி வேற என்ன சார் கேட்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது நான் உங்களுக்கு கொஸ்டினாக கேட்பேன், நீங்கள் தான் ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? சரி, ஓகே சார். முதல் முதல்ல ஒரு கொஸ்டின் உங்களுக்கு கேட்குறேன். எல்லாமே ஒரு 5-6 கொஸ்டின் கேட்பேன். எல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டே வாங்க. சரிங்களா? முதல் கொஸ்டின் என்பது சரிங்களா சிரிக்கும் புத்தர் திட்டம். சரிங்களா? எப்போது தொடங்கப்பட்டது, எதுக்காக தொடங்கப்பட்டது? சிரிக்கும் புத்தர். சரிங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம் சிரிக்கும் புத்தர். ஓகேங்களா? இது வந்து அப்துல் கலாம் சம்மந்தப்பட்டது நான் சொல்லிட்டேன், அதை ஞாபகம் வச்சுங்க சார். அடுத்து ஒரு கொஸ்டின். சரிங்களா? அடுத்து என்ன சார் கொஸ்டினுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டின் சொல்ல அதுக்கடுத்து இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளிக்கு சென்ற முதல் வீரர் யார்? இந்தியாவிலிருந்து விண்வெளிக்கு சென்ற முதல் வீரர் யார்? அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாபை சேர்ந்தவர். அவர் யாருன்னு சொல்லிட்டு அவரை நீங்கள் கமெண்ட் பண்ணணும். எந்த வருஷம் சென்றார் என்றதை கூட நீங்கள் சொல்லணும். ஓகேங்களா? அதுக்கடுத்து இந்தியாவில் பிறந்து நாசாவில் போயிட்டு ஒர்க் பண்ணிட்டு ஒரு பெண்மணி கொலம்பியா விண்கலத்தில் வந்து போயிருப்பாங்க. ஒரு பெண்மணி போயிட்டு அவங்க ரெண்டாவது டைம் போகும்போது பார்த்தீங்கன்னா இறந்து போயிருப்பாங்க. அந்த பெண்மணி யாருன்றது நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். அடுத்து சார் மூணாவது ஒரு அதுக்கடுத்து நாலாவது ஒரு கொஸ்டின் என்ன சார் கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து அமெரிக்க நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி. இந்த பெண்மணி என்ன சார் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, விண்வெளியில நீண்ட தூரம் நீண்ட நாட்கள் வந்து பயணம் செய்திருப்பாங்க. விண்வெளிக்கு போயிட்டு நீண்ட நாட்கள் பயணம் செய்த பெண்மணி யாருன்றது நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். மொத்தம் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியாக ஒரு 4 கொஸ்டின் கேட்டிருக்கேன். நல்லா ஞாபகம் வச்சுட்டு ஆன்சர் பண்ண. ஓகேங்களா? சரி, ஓகே சார். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? பாய்.